இங்கே பாருங்க, ஓட்ட பம்பில் போட்டு
போட்டு இதில் இதில் ஃபில்டர் பண்ணி அங்கால வரும். இந்த கிணத்துக்குள்ள இந்த மண்ணுகள் அப்படியே தான் பெருமில்லோ
ஃபில்டர் என்ன மாற்று செய்யப்பட்ட விதியை பயன்படுத்தினவ. ஆனால் இது ஒரு மரத்தில் இவ்வளவு சூரியகாந்தி பூ நாங்கள் உண்மையாக பார்க்கல. எங்கே வந்திருக்கிறீங்க?
மலை.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா அராலியில் இருக்கிற ஒரு சூரியகாந்தி தோட்டம். இது முந்தி வந்து போட்ட சூரியகாந்தி தோட்டம் இல்லை, அதாவது முதல் வேறு யாராக்கள் வச்சுருந்தா இது வந்து வேறு இடத்துல இருக்குது. அதை பற்றி தான் விலாவாரியாக பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லுங்கள், இது எங்கே இருக்குண்ணா?
இது வந்து அராலி வண்ணபுரம் உங்களுக்கு முன்னுக்கு இருக்குது.
ஆ
பழைய சூரியான் தோட்டத்துக்கு பக்கத்துலான் இருக்குது.
ஆ அது அங்கால இருக்கு என்ன?
அது அதில் இருந்தது, அதுக்கு பக்கத்துல இருக்குது.
சரி சரி சரி. அப்போ அந் அது அதுதான் என்ன?
அந்த தோட்டம் தான் அது.
அடடா, பார்க்க வித்தியாசமாக கிடக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வடிவா பார்ப்போம் என்ன மாதிரி என்ன இறங்கி நட உங்க நீங்கள். சரி, இப்போ சரியா மழை பெய்து ஒன்று இருக்கு. என்னென்னா இப்போ சூரியகாந்தி தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா இவர் தான் ஓனர்.
அராலி மத்தி வண்ணபுரம் சிவங்களுக்கு முன்னுக்கு இருக்குது.
ஆ எங்கே இருக்கு இந்த கோயில்?
சிவகங்கை முன்னுக்கு இருக்கு
இந்தா பாருங்க, அராலி மத்தி வண்ணபுரம் சிவன் கோயில்.
வண்ணபுரம் சிவம் சிவங்கோயில்.
இதுக்கு முன்னுக்கு இருக்குது, இந்த வயல் வழிக்கே இருக்குது. அது கொஞ்சம் பெரிய பூவாக இருக்கு என்ன?
ஓ
ஓகே, அப்போ என்னென்னு இந்த ஐடியா வந்தது?
மற்ற செய்கிற இது தானே இப்போ செய்து பார்ப்போம் போயிட்டு.
ஆ ஓகே. அப்போ பம்புன்ற எல்லாம் தண்ணியெல்லாம் வச்சுருக்கிறீங்களா?
இப்போ நான் நார்மலாக வேக்காலாக இறக்கிறது.
ஆமாம்.
இப்போ ரெயின் கோஸும் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தது.
ம் இது எவ்வளோ ஏரியாவில் இருக்குது?
கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு தரப்புக்கிட்டே இருக்குது.
ஆ ஆனால் பார்க்க தெரியல என்ன?
பார்க்க கொஞ்சம் ஏரியா மாதிரி இருக்குது.
இது என்ன இனம் இந்த சூரியகாந்தி? இதெல்லாம் எங்கே எடுத்து?
எங்களுக்கு பொருள் எந்த ஒரு ஆள் தான் தந்தவர்.
ஆ
இப்போ இன்னொரு ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு போட்டு பார்த்தோம்.
சரி சரி. இதான் முதல் முறையோ நீங்கள்?
ஓ அதெல்லாம் அந்த அனுபவம்.
இந்த அவைகளுக்கு நல்லா ஓடினது அங்கே எல்லாரும் வந்து எடுத்து.
ஓ அதை
இப்போ உங்கள் வாக்கல் இப்போ வீடியோ வாக்கல் எடுத்து போய் யூடியூப் வாக்கல்.
இல்லை வேற ஒருத்தர்
ஓகே, கொஞ்சம் உள்ளே இருக்கேன். அதான் இப்போ இந்த கோயிலை பேர் கேட்டு வந்தால் சரி.
உள்ளுக்கு இருக்கிற ஆளாக ஒரு தரம் பெரிய.
என்ன
ஓ வண்ணபுரம் சிவங்க ரெண்டு வந்தா.
வண்ணபுரம் சிவன் கோயில். அப்போ இந்த இதெல்லாம் வேறு தோட்டங்களும் செய்கிறீங்க நீங்கள்? தோட்டங்கள் எல்லாம் செய்கிறதா?
ஓ எங்கடா அன்னைக்கா செய்வார்.
அப்போ உங்களோட காணிக்க இதை. Okay okay okay. ஆ இங்கெல்லாம் நீத்து கண்டா
நீட்டு பூசை நட்டுருக்கு,
வேறு என்ன வெங்காயம் அதெல்லாம்
வெங்காயம் அதுக்கு நட்டுருக்கு, மற்ற வெண்டி நட்டுருக்குறோம்.
ஆ வண்டி வெங்காயம். ஆ வெங்காயம் இருக்கு என்ன வண்டி?
ஓ
ஓகே ஓகே. இதில் தான் வண்டி தோட்டம் வச்சிருக்கிறோம்.
இதில் இருக்கு.
ஓகேண்ணா. அப்போ இது வந்து எவ்வளோ காலமாக இது நீங்கள் பயிரிட்டு?
இப்போ நாற்பத்தி அஞ்சு நாள் ஆகுது.
நாற்பத்தஞ்சு நாள்.
ஓ, பூக்க என்ன ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது.
அப்போ இன்னும் எவ்வளோ காலம் இருக்குமாண்டு?
மூன்று மாத பயிர் தான் இது.
நாங்கள் போன முறை அங்கே எடுக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு டைம் எல்லாம் வாடி இதுன்ட்டு.
ஆ ஆ
ஆனால் இது நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இனி ஆட்கள் வந்தால் துறக்க எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி மட்டும் பார்க்கலாம்?
பார்க்கலாம், எனி டைம் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
விடியவிலேருந்து பின்னேரம் இருள் மட்டும் பார்க்கலாம்.
ஓ, பா பின்னேரம் வரைக்கும் பார்க்கலாம். ஓ
இடம்தான் ஒருக்கா நீங்கள் பார்த்து வரணும்னா இந்த சிவன் கோயிலில் பேரை பார்த்து கூகுள் மேப்பில் அடிச்சிங்கன்றாலும் வந்துட்டு சூரியகாந்தி தோட்டம் அங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆக்கள் காட்டுவினோம்.
ஓ, ஏஎஸ் பாக்கண்டு போட்டு போட்டால் ஏஎஸ் பாக்கண்டு போட்டால்
ஆ ஆ ஏஎஸ் பார்க்கண்டு கூகுள் மேப்பில் போட்டிருக்கிறீங்க என்ன, அவ சர்ச் பண்ணி வரலாம்.
ஓ ஓ
வேறு என்ன? அப்போ இது என்னத்துக்கு இனி பயன்படுத்துவீங்க இந்த விதையில?
எண்ணெய் எடுக்கலாம்.
இங்கே நீங்களே செய்கிறதோ இல்லை ஆக்களுக்கு கொடுக்குறதோ?
இல்லை, நாங்களே எடுக்கிற ட்ரை பண்ணுறோம். என்ன அந்த முதல் முறையாக செய்கிறவரில் சரி.
ஆ, முதல் முதலாக முயற்சி செய்ய போயினோம். அப்போ கனகாலமாக இந்த தோட்டங்கள் இந்தியாவில் செய்கிறீங்க என்ன?
ஓ, தோட்டம் செய்கிறோம். சூரியானி நூறாம் ஃபஸ்ட்டு.
சூரியகாந்தி இந்த மரம். ஆ, குலாவி அதெல்லாம் பேரும் குலாவி எல்லாம். ஓ, குலாவியல் அதுகளெல்லாம் இங்கே மகன் நிற்கிறது காட்டுற. எப்படி இருக்கு சுவர்றேன்? முந்தி வந்ததோ இதோ நல்லா இருக்கு. இதுதான் சரி, ஒரு பத்து நிமிஷம் கதைப்போம். அப்போ இது வந்து ஆக்கள் வந்தால் அவ்வளோ டிக்கெட் இதெல்லாம் இருக்குதானே?
ஓ, தனியாக ஒரு ஆக்களுக்கு நூறுரூவா ஃபோட்டோ எடுக்கலாம்.
நூறுரூவா.
இப்போ யூடியூப் ஸோ யூடியூப் அதில் எடுக்கிறேன்னு சொன்னால், டிக்டாக் அதில் எடுக்கிறேன்னு சொன்னால் அஞ்சூறுரூவா.
ஆனால் நீங்கள் முதல் தரம் நீங்கள் விடணும், விட்டால் தானே இது இருக்குன்னு தெரியும்.
மற்றது
இல்லை எல்லா யூடியூபர்ஸையும் டிக்டாக்குக்கு விடுங்க, ஷூட்டிங் அதிலுக்கு இல்லை, சும்மா சொல்கிறேன் இந்த இது. ஆனால் தான் நிறைய படபடாண்டு எல்லாரும் வந்து வந்துடுவீங்க
வரிவினம்னு சொன்னால் இப்போ நாங்களும் அந்த மினக்கிறது அந்த செலவழித்த உரங்கள் அப்படியான செலவுக்கு தான்.
மினக்கிடுறதா. ஆமாம் ஆமாம். இந்த பாருங்க, ஒரு குழாவி நின்றது டக்குன்னு ஓடுது.
இது மற்ற அந்த பர்த்டே ப்ரோக்ராமுக்கெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு தான் போட்டிருக்கோம்.
ஆ, அதெல்லாம் சார்ஜ். ஆமாம். நான் வேறு நான் வேணுமெண்டா வேறு யூடியூபர்ஸுக்கு சொல்லி விடுறேன்.
ஓ சரி, நல்ல
எடுத்து குயிக்காக போட்டால் தான் பிறகு என்ன. இப்போ இது வந்து முத்திட்டு தானே என்ன? இல்லை கொஞ்சம் கிடக்கு என்ன?
இல்லை இன்னும் முத்த இருக்கு. முத்தினா இப்படி வரும்.
ஆ ஆ ஆ முத்தினா பாருங்க இப்படி வேறு நல்ல பெருசு என்ன இது?
ஓ, இதவே இன்னும் முத்த இருக்கு.
இது பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்கு, என்ன?
ஓ
எட்டு இன்ச்சு கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு மரத்திலேயே நிறைய போன போன முறை ஆக்கள் செய்தது ஹைபிரிட்னா அந்த இரசாயனம் அந்த மாற்று செய்யப்பட்ட விதையை பயன்படுத்தினவ.
ஆ
ஆனால் இது ஒரு மரத்தில் இவ்வளவு சூரியகாந்தி பூ நாங்கள் உண்மையாக பார்க்கல. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் எத்தனை பூ இருக்குது? ஒரு பதினஞ்சு இருபது பூ இருக்கும். அதே மாதிரி அங்காலையெல்லாம் நிறைய இருக்காம்.
ம்
அதான் போய் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, பூக்கள் எவ்வளவு ஒரு மரத்தில் ஒரு இருபது பூ பூத்து குலுங்குது. இப்படி நாங்கள் பார்க்கல. இது வந்து அந்த நல்ல விதை எண்ணத்துல தானே.
ம்
இப்போ இதுக்கு என்ன மாதிரி தண்ணி இறைக்கிறது எல்லாம்?
நாங்கள் வேக்காலில் இறைக்கிறது ரெயின்கோஸையும் இந்த சின்ன கண்ணில் பயன்படுத்தினோம்.
ஆ
ஏன்னா நாங்கள் மற்ற தோட்டங்கள் பார்க்குற வழி இல்லை. இப்போ இதை ரெயின்கோஸை ஓ போட்டுக்கிறேன்.
ஆ இப்போ இது போட்டு விட்டால் வருமா தண்ணி? இதுக்கு போட்டு காட்டுவீங்களோ? இங்கே பாருங்க, தண்ணி வந்து இப்படி தான் அடிக்கிறது. தண்ணி போட்டு காட்டி நம்ம இப்போ இப்படி இங்கே பாருங்க, இந்த கோசால தண்ணி வந்து ஓகே. ஆ, இது என்ன இடத்துல தண்ணி போடுறீங்களா இப்போ?
இது வாட்டர் பம்பில் கொழுவி இருக்குது.
ஆ ஆ வாட்டர் பம்பில்.
வாட்டர் பம்பில் போட்டு இதில் இதில் ஃபில்டர் பண்ணி அங்கால வரும்.
இங்கே பாருங்க, வாட்டர் பம்பில் போட்டு
இந்த கிணத்துக்குள்ள இந்த மண்ணுகள் அப்படி தான் பெருமில்லோ.
ஃபில்டர் என்ன ஆ
இது வந்து சின்ன சின்ன ஊட்டையெல்லாம் இந்த இதில் இருக்குது, அடைச்சிருமன்றதுக்காண்டி இதில் ஃபில்டர் பண்ணி அங்கால வரும்.
அடைச்சிடுமே. ஓகே ஓகே ஓகே. பெரிய ஏரியா தானே. நான் பார்க்க அவையும் அப்படி தான் முதல் செய்தவன் நாலோ அஞ்சு பேர் அப்படிலாம் செய்தவன்.
ஓ ஓ இதில் நாலு லைன் இருக்குது.
ஆ
இப்போ நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு லைனாக தான் போடுறது. இப்போ இது சின்ன டவுடில் மூணு லைனும் கொழுவி இருக்குது.
கோடை இருக்கா?
இப்போ ரெண்டு லைனுக்கு தான் இந்த பெரிய அங்கால இருக்கிறது பெரிய லைன்.
ஆமாம்,
இப்போ அதுக்கு ரெண்டு லைனை கொழுவினா தான் தண்ணி ஒழுங்காக எல்லாத்துக்கும் பரவும்.
கொஞ்சம் கேமரா கடிக்குது.
மழை இல்லாட்டி போட்டு விடலாம். மழை குணமாக இருக்குல்ல.
ஆ வேண்டாம். ஓகே, இப்போ ஒரு நிகழ்ச்சி என்ன உதாரணமாக ஒரு சாமதிய வீட்டுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுக்கணும்னா என்ன செய்யணும் முதல்ல?
ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருக்கு.
ஆ
அதை விட அந்த யூடியூப் இதுலேயும் வெறும் நம்பர் போட்டு விடுவோம்.
ஆ ஃபோன் நம்பரில் இப்போ இதில் போடுவோம், அதில் கால் பண்ணி புக் பண்ணால் சரி.
ஓ போட்டு கால் பண்ணி காய்ச்சிட்டு
சரி சரி, எந்த நேரம் இருக்குன்னு தானே, பிரச்சனை இல்லை தானே.
எந்த நேரமும் வரலாம், எந்த நேரமும் வரலாம், பிரச்சனை இல்லை.
மழை வேற தூருது, நாங்கள் இனி வலிக்கிட போகிறோம். இப்போ நாங்கள் வயல் கிணறாக பார்க்க வந்திருக்கிறோம், பார்ப்போம். இப்போ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இங்கே பாருங்க, சேர் ஆகிட்டு கால் அப்போ கழுவு பண்ணிட்டு வந்தாங்க. பதிவு என்ன நல்ல இந்த கட்டெல்லாம் கட்டி இறக்குறமே கீழே என்ன இப்போ இது பம்பு வைக்கிறதுக்காண்டி வச்சுக்கோ. முந்தியே இருக்கு பெட்ரோல் அடித்து போட்டு தானே என்ன.
வாடி இருந்ததை அங்கே கொண்டே வச்சுட்டு வந்துட்டேன் நாட்டுக்கு.
ஆ ஆ இப்போ இது தண்ணி விடாமலே வருமே.
இப்போ இழுத்ததானே.
ஆ உங்களுக்கு அது வாட்ஸ்அப் இருக்கு, எனக்கு ஒரு காய் போட்டு விடுங்க, நான் அதில் யூடியூப் லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் நேற்று எதுவும் காட்டுறீங்கன்னா இல்லை சார், நான் இரண்டு ஆக்கள் வந்துருக்கு.
நம்பர் வச்சு
இல்லை, நான் இந்த இதில் தேடி பார்த்தா கண்டுபிடிச்சி பார்க்க. சரி, அப்போ நான் இதால் வாருவோம் என்ன, இதால் போய் இதால் போக தெரியும். இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. இவற்றை வந்து பார்க்கலாம். இடம் வந்து வண்ணபுரம் சிவன் கோயில் என்ற இடம். உங்கள் பின்னுக்கு தெரியுது வண்ணபுரம் சிவன் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற வயல்வெளிக்கே இருக்குது.
சிவன் கோயில்.
வேணுமென்னா சாமத்திய வீடுகள், அந்த பர்த்டே ஷூட்டிங் எல்லாம் வந்து இங்கே வந்து எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு நம்பர் என்ன நம்பர் என்ன?
சைபர் எழுபத்தேழு ஐம்பத்தி ரெண்டு எண்பது நானூற்றி நாற்பத்தேழு.
ஆ அதே மாதிரி கூகுள் மேப்லையும் லொக்கேஷன் போட்டிருக்கிறார். கூகுள் மேப்பில் வந்து ஒன் என்ன என்னவா AK AS பார்க்கண்டு search பண்ணினீங்கண்டா வரும்.
AS AS park.
நீங்கள் இதை பார்த்துக்கொள்ளலாம். வேறு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இவருக்கு தமிழாக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஓகே, இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் டிக்டாக்லேயும் போடுவோம், ஃபேஸ்புக்லேயும் போடுவோம், இது யூடியூப்லேயும் வரும். ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
சரி, நாங்கள் கொஞ்சம்
Yaalpanam த்துலேருந்து வரேன்னு சொன்னால் வட்டுக்கோட்டை சந்தி போலீஸ் ஸ்டேஷனால் திரும்பி அராலி சமுத்தி பேங்க் கிட்ட வந்தோன்னா வண்ணபுரம் சிவன் கோயில்னு கேட்டிங்கன்னு சொன்னால் யாருன்னு காட்டுவினோம். அதில் நாங்கள் இடையில அந்த விளம்பரத்துக்கு பேனர் கட்டியிருக்கிறோம்.
ஆமாம்,
அதை விட கூகுள் மேப்பிலையும் போட்டிருக்கிறோம்.
சரி.
போட்டிருக்கு ஃபோன் நம்பரும் போ போட்டிருக்கு.
ஆ, அதில் ஃபோன் ஃபோன் நம்பர் பேனலில் போட்டிருக்கிறீங்க. உண்மையாகவே நல்லா இருந்தது. என்ன சுவர்ணன் நல்லா இருந்ததோ? என்ன சூர்யாந்தி போ பாருங்க
சூரியன்.
வேணுமோ? இந்தியாவில் சணல் இருக்குது, காய்ச்சி கிடக்கு சணல் கொட்டை.
உங்களோட எந்த நம்பர் தானே அது? நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர்.
ஆ ஆ அது எல்லாம் ஒன்று தான்.
ஆ ரைட்.
எப்படி பிறகு வேறு ஆசைப்பட்டு கேட்டு வேண்டி பிடுங்கி வச்சுட்டார். என்ன என்னதுக்கு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன செய்ய போறீங்க? ஆ
நம்ம தெரியல, அதில் நாங்கள் இன்னொரு கொஞ்சம் பிரச்சனை.
இப்படியே வரைக்க வந்தோம்னா இந்த பாருங்க வண்ணபுலம் ஒழுங்கு என்று இருக்கு. இதுல வந்து போர்ட் போட்டிருக்கு, ஏஎஸ் பார்க் வண்ணபுலம் ஒழுங்கை.